இந்த அரசுகிட்ட மடியேந்தி பிச்சை கேட்டுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வேலை வேணும், இந்த அரசுகிட்ட பிச்சை கேட்டுட்டு இருக்கிறோம். திராவிட அரசுகள் மாறி மாறி ஆட்சி பண்ணுச்சு, எங்களை ஏமாத்தி எங்கிட்ட ஓட்டு வாங்குச்சு. ஒரு ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், நியமன தேர்வு தேர்ச்சி பெற்ற 21,000 ஆசிரியர் நான் ஒருத்தி. நான் வந்து 2012 டெட்ல பாஸ் பண்ணவங்களுக்கு இந்த அரசாங்கம் கவர்மெண்ட் வேலை போட்டாங்க. டெட்ல பாஸ் பண்ணவங்களுக்கு போட்டாங்க. 2013 டெட்டு, 17 டெட்டு, 22 டெட்டு, 19 டெட்டு, 4 டெட்டு படிச்ச இருக்கிறோம். ஆனா ஒரு வேகன்சி கூட போடல. இந்த அரசு வந்து ஒரு வேகன்சி கூட போடல. 2025ல டெட்ல பாஸ் பண்ண எல்லாத்துக்கும் நியமன தேர்வு வச்சாங்க. நியமன தேர்வு தேர்ச்சி பண்ண 21,000 பேர் இருக்கிறோம். வேக்கண்ட் இருக்குது. வேக்கண்ட் இருக்கிறப்ப கூட இந்த அரசு எங்களுக்கு ஃபுல் வேக்கண்ட் ஃபில் பண்ணாம சொற்பமா 2600 பேருக்கு வேக்கண்ட் போட்டிருக்குது. மிச்ச பேரெல்லாம் உட்காந்துட்டு இருக்கோம். 13 வருஷமா இதுக்காகவே படிச்சு காத்துட்டு இருந்த நாங்க இப்ப காத்துட்டு இருக்கோம். இத்தனை தேர்வு எழுதி, தேர்வு மட்டுமே எழுதி, தேர்வு மட்டுமே எழுதி இந்த அரசுகிட்ட மடியேந்தி பிச்சை கேட்டுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வேலை வேணும், இந்த அரசுகிட்ட பிச்சை கேட்டுட்டு இருக்கிறோம். திராவிட அரசுகள் மாறி மாறி ஆட்சி பண்ணுச்சு, எங்களை ஏமாத்தி எங்கிட்ட ஓட்டு வாங்குச்சு. ஆனா எங்களுக்கு வேலை போடல. இந்த மாதிரி வேலை போடல. 2013 டெட்ல என் வயசு 30, இன்னைக்கு என் வயசு என்னாச்சு? இத்தனை வருஷம் என்னோட உழைப்பு, என்னோட இது சம்பளம் போச்சு. எனக்கு வேலை கிடைச்சிருந்தா என் குடும்பத்தை அடுத்த தலைமுறைக்கு நான் கொண்டு போயிருப்பேன். இப்ப சம்பளம் இல்லாத என்னோட ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் கீழே போயிருக்கு. இது காரணம் அரசுகள் மாறி மாறி எங்களை ஆட்சி பண்ண திராவிட அரசுகள் தான் இது காரணம். முழு பொறுப்பு இதுதான். 21 ஆசிரியர் நாங்க இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் இந்த கண்ணீரோட தான் நாங்க இருக்கிறோம். வேற கண்ணீரோட இருக்கிறோம். நாங்க விஜய்னாவோட நான் கேட்டு வந்திருக்கிறோம். விஜய்னா எங்களுக்காக பேசணும். அவர் பேசினா மட்டும்தான் இந்த மீடியாவுக்கு 4-5 நாள் தொடர்ந்து ஃபோக்கஸ் ஆகிட்டே இருக்குது. நாங்களும் எம்எல்ஏ கிட்ட, எம்பி கிட்ட, சிஎம் கிட்ட, டெப்டி சிஎம் கிட்ட, அன்பில் மகேஷ் சார்ட்ட மனு கொடுக்காத இடம் கிடையாது. நாங்க எல்லார்ட்டையும் மனு கொடுத்துட்டோம். ஆனா ஒரு தடவை கூட மனுவை பிரிச்சு படிச்சு பார்த்து என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை, எங்க நம்பி ஓட்டு போட்டீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, யாரும் எங்களை கேட்கவே இல்லை. எங்க பிரச்சனையை கொண்டு போய் அண்ணாட்ட சொல்லணும், விஜய் அண்ணாட்ட சொல்லணும், விஜய் எங்களுக்காக பேசணும். ஒருத்தர் கிடையாதுங்க, 21 ஆசிரியர் கண்ணீர் அது. எங்க ஆசிரியர் நிறைய பேர் மனவேதனையில சூசைட் பண்ணியிருக்கிறாங்க, ஆடு மாடு வைக்கிறாங்க, நிறைய ஆசிரியர் பெயிண்டரா இருக்கிறாங்க. வேலை படிச்சதுக்குரிய வேலை கிடைக்காம வேற வேற வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறப்ப எங்க கஷ்டத்தை இந்த அரசுகள் பார்க்கல. இந்த அரசு பார்க்கணும்னா விஜய் என்ன பேசணும் எங்களுக்காக. அதுக்காக தான் வந்திருக்கிறேன். நாளைக்கு நான் வருவேன். வந்து அண்ணா பார்க்க முடிஞ்சா பேசுவேன். அண்ணாட்ட மனு கொடுத்துருக்குறோம் நாங்க. மனு கைக்கு போச்சான்னு தெரியல, அப்படி உங்க மூலமாக இப்போ தெரியட்டும். மொத்தம் இந்த அரசு வந்து எங்களுக்கு 21 ஆசிரியர் இருக்கிறோம் நாங்க. எக்ஸாம் தேர்வா எழுதி எழுதி காத்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பணி வாய்ப்பு தரணும். இப்ப என்ன உச்சநீதிமன்றம் வந்து கவர்மெண்ட் ஆசிரியர் இருந்தாலுமே டெட்ல பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு வேலைன்னு சொல்லிச்சு. உடனே அரசு ஓடி வருது, ஐயோ கவர்மெண்ட் ஆசிரியருக்காக பயப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு நாங்க இருக்கிறோம், உங்களை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லுது இந்த அரசு. யார கவர்மெண்ட் ஜாப் இருக்கிற ஆசிரியர்களை அவங்க வெல் செட்டில்டு, ஆல்ரெடி செட்டில்டா இருக்காங்க, எக்கனாமிக் செட்டில் எல்லாம் செட்டில்டா இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க ஓகேன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க எங்களுக்கு சம்பளம் கிடையாது, வருமானம் இல்லை, நாங்க வறுமையில இருக்கிறோம்.
தேர்வு ஃபுல்லா எழுதி பணிக்காக காத்துட்டு இருக்கிறோம். ஆனா எங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது. எங்களை திரும்பி பார்க்கணும்னா உங்களை மாதிரி மீடியாக்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை இந்த அரசு திரும்பி பார்க்கணும். அடுத்த தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு வேலை போடணும். நாங்க சும்மா கேட்கல, தமிழ்நாட்டுல பிறந்துட்டோம் வேலை கொடுன்னு கேட்கல, உங்களுக்கு நாங்க ஓட்டு போட்டு வேலை கொடுன்னு கேட்கல. நீங்க சொன்ன டெட்டை நாங்க முடிச்சிருக்கோம், நீங்க சொன்ன நியமனத்தோட நாங்க படிச்சு பாஸ் பண்ணிருக்கிறோம். நாங்க எலிஜிபிளா தான் இருக்கிறோம். நாங்க எலிஜிபிள். எங்களுக்கு வேலை கொடு, எங்களுக்கு வேலை கொடு. அதாங்க பிச்சையா கேட்கிறோம். படிச்சு நாங்க பிச்சை கேட்கறது எவ்வளவு அசிங்கம்.
ஆனா அவங்க தரப்புல இருந்து திறமையானவர்களுக்கு வேலை தந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு.
2600 போஸ்டிங் போட்டிருக்கீங்க. 13 வருஷமா காத்துட்டு இருக்கேன் எங்களுக்கு 2600 போஸ்டிங் போட்டுருக்கு. அது எப்படி பத்தும்? இப்ப என்ன பண்றீங்க நீங்க? 2600 போஸ்டிங் போட்டுருக்கீங்க. இன்னும் வேக்கண்ட் இருக்கிற இடத்துல போய் தற்காலிக ஆசிரியர் எப்படி ஃபில் பண்றீங்க? தற்காலிக யாரு? வெறும் டிடிஎட் முடிச்சவங்க தான். அவங்க டெட் பாஸ் பண்ணல, அவங்க நியமனத்தை பாஸ் பண்ணல. ஏன் அவங்க எப்படி நீங்க வேலைக்கு போட்டீங்க? எங்களை விட்டு நாங்க இருக்கிறோம்ல, எங்களை போடுங்க. 13 வருஷம் காத்துட்டு இருக்கோம்ல நாங்க, எங்களுக்கு வழி சொல்லுங்க, அவ்வளவுதான்.
தவெக கட்சி அரசியல ஜெயிச்சா இந்த நிலை மாறும் நம்புறீங்களா?
கண்டிப்பா மாறும்.
அது மட்டும் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? அவங்க மட்டும் எப்படி எல்லாருக்கும் வேலை?
இந்த அண்ணா எங்க பேச காது கொடுத்து கேட்பாங்க. இந்த 2 வருஷம் எங்க காது கொடுத்து கேட்கல. எங்க ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்துது, எங்க ஓட்டுக்காக மட்டும் பயன்படுத்துது. எங்களுக்கு எங்க நிலைமை பார்க்கல. ஆனா அண்ணா வந்து எங்களை பாப்பாரு, எங்க நம்பிக்கை இருக்கு. அதுக்காக அண்ணாங்க ஓட்டு போடுவோம் நாங்க.